அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு sani vakra peyarchi மிதுன ராசி. காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசியான மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசி, உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிநாதன் புதன். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து 8 மற்றும் 9ஆம் அதிபதியாக வருவார். அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் வருவார். இப்போ 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் சனி சொந்த வீட்டில் கும்பராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. வர்ற ஜூன் மாதம், இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்கரம் அடைவார். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 4.5 மாதம் சனி வக்கர நிலையில் தான் இருப்பார் அந்த 9ஆம் இடத்துல. 9ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம், 8ஆம் இடங்கிறது விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க. இந்த 8ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், கண்டம், துக்கம், துயரம், சோகம், இதெல்லாமே இந்த 8ஆம் இடம் தான். கஷ்டத்தை குறிக்கிற இடமே இந்த 8ஆம் இடம் தான். ஆனால் 9ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம். இப்போ 8ஆம் அதிபதியாக உங்களுக்கு சனி வருவார், 9ஆம் அதிபதியும் சனி வருவார். அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். ஏன்னா கடந்த காலமெல்லாம் பாருங்கள், மிதுனராசினியர்கள் படாத பாடு பட்டிருப்பீங்க. 2020, 21, 22 நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ கிடையாது. அஷ்டம் சனியால் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஃபெயிலியர் தான், தடை தான். உங்கள் வாழ்க்கையில் தடையும் தாமதமாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த சனி வக்கரம் அடையிறதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா 9ஆம் இடத்துக்கு அதிபதி 9ஆம் இடத்துலேருந்து வக்கரம் அடையிறதுனால கொஞ்சம் வேகமாக செயல்பட ஆரம்பிக்கும். இருக்கிறதுல மெதுவான கிரகம் சனி. நவகிரகங்களில் 9 கிரகங்களில் இருக்கிறதுல மெதுவான கிரகம் சனி தான். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம், கிட்டத்தட்ட 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். மற்ற கிரகங்களெல்லாம் பாருங்கள் வேகமாக நகர்ந்துடும். இப்போ சந்திரனெல்லாம் பாருங்கள் 2 காலம் நகர்ந்துருவார். சூரியன் மாத கிரகம், செவ்வாய் மாத கிரகம், புதன் சுக்கிரன்லாம் மாத கிரகங்கள். குரு, ராகு, கேது, சனி மட்டும்தான் வருட கிரகங்கள். குரு ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு 1 வருஷம் டைம் எடுத்துக்குவார். ராகு கேது 1.5 வருஷம் டைம் எடுத்துக்குவாங்க. ஆனால் சனி மட்டும் ரொம்ப லேட்டு. இருக்கிறதுல வந்து டிலேவான ஒரு மெதுவான கிரகம் சனி தான். டிலே ஆகும். ராசிலேருந்து இன்னொரு ராசி கடக்கிறக்கே 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவாங்க. இப்போ இந்த மெதுவான கிரகம், மந்தமான கிரகம், நிதானமான கிரகம் சனி, அவர் வக்கரம் அடையிறனால வேகமாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். அப்போ அந்த 8ஆம் இடத்து அதிபதி சனியும் 9ஆம் இடத்துக்கு அதிபதி சனி வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருவார். வக்கரம்னாலே இயல்புக்கு மீறிய, இயல்புக்கு மாறான சில விஷயங்களை கொடுக்கும்.
அப்போ அந்த மெதுவான கிரகம் வேகமாக செயல்படுறதுனால மிதுன ராசி நேயர்களுக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லது தான் உங்களுக்கு நடக்கும், பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவினர்கள் மற்றும் அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்பாவோட சொந்தக்காரங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஆகாமல் போகும், கவனமாக இருக்கணும். தந்தைக்கு உங்களுக்குமே ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு அதிர்ஷ்டம் 9ஆம் அதிபதி கொஞ்சம் வேகமாக வக்கரமாக வேகமாக செயல்படுறதுனால இந்த தடையாக இருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேகமாக நடக்கும். வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, நடக்காமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் தேடி வரும். வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த காலகட்டங்கள் நல்ல வேலை கிடச்சிரும். வெளிநாட்டு பிரயாணம், ஒரு பிரயாணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, தடையும் தாமதமாக போயிட்டுருக்கு உங்களுக்கு. ஆனால் இந்த காலகட்டங்கள் இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் பிரயாணங்கள் வெற்றியாகும், சக்ஸஸ் ஆகும். வெளியூர் போகணுன்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு போகணுன்னு நினச்சிங்க, நடக்கலை. ஆனால் இந்த காலகட்டங்கள் அப்படி நடக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாடு போகலாம், வெளிமாநிலம் போகலாம், வெளியூரில் தங்கி படிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு 4ஆம் இடத்துல கேது இருக்கார். அந்த கேது மேலே இப்போ குருவோட பார்வை விழுகிறதுனால வீடு வாகனம் வாங்குறது, எல்லாம் நிலம் வாங்குறது, ஒரு இடத்த வாங்கி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துடும். தடையாக இருந்திருக்கும். 4ல் கேது இருந்தாலே எல்லாமே தடை பண்ணிடுவார். அம்மாவோட கருத்து வேறுபாடு, படிப்பில் தடை, கல்வியில் தடை, ஒரு சொத்து வாங்க முடியாமல் இருந்திருக்கும், நிலம் வாங்க முடியாமல் இருந்திருக்கும், ஏதோ ஒன்று தடை இருந்திருக்கும். ஆனால் குருவோட பார்வை விழுகிறதுனால அந்த தடைக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அதனால் கவலையப்பட வேண்டாம். இந்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட இந்த 4.5 மாதம் காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு சுபவிரயங்கள், சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுறது இதெல்லாம் நடக்கும். ஏன்னா 12ல் குரு இருக்கார், 10ல் ராகு இருக்கார். உங்களுக்கு இங்கே மீனராசியில் இருக்கார் ராகு. அந்த ராகு உங்களுக்கு தொழில முன்னேற்றம், வளர்ச்சி, எதிர்பாராத சக்ஸஸ், வெற்றி, இது மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துரும். தொழில் மாற்றம், தொழில் இடம் மாற்றம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு இப்போ இந்த 9ஆம் இடத்துல இருக்க சனி அப்பாவோட உறவினர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வரும். தந்தைக்கு உங்களுக்கு ஆகாமல் போகும். தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்குமே தவிர உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு, உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் இருக்கவே இருக்காது. எதிர்பாராத விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் நல்லபடியாக நல்ல விதமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க வேலைக்கு விடாமல் ட்ரை பண்ணுங்கள். நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் உங்களுக்கு கிடைச்சிரும். பிஸ்னஸ், தொழில் பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காங்க, மற்ற கிரகங்களில் எங்கே இருக்காங்க செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா கர்மக்காரகன் சனி.
உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காங்க? ஆயுள்காரகன் சனி, ஆயுளுக்கு அதிபதி சனி தான். அப்போ சனி எங்கே இருக்கார்? கெட்டு போயிருக்காரா, இல்லை பாவகிரகங்களோட சேர்ந்துருக்காங்களா, இல்லை சுபகிரகங்களோட சேர்ந்து நல்ல நிலைமையில் இருக்காரா? இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். பொதுவாக ஜாதகத்தில் குரு, சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்களெல்லாம் சுபகிரகங்களெல்லாம் கெடாமல் இருக்கணும். ஒளி கிரகங்கள் கெடாமல் இருக்கணும். சனி வக்கரமாக இருக்காரா, இல்லை வக்கரம் இல்லாமல் இருக்காரா, நேர்கதியில் இருக்காரா, குரு என்ன நிலைமையில் இருக்கார், சுக்கிரன் என்ன நிலைமையில் இருக்கார், மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணுங்கள். உங்களோட வயசு என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்க போகுது. ஏழரை அதை அஷ்டம சனியில் வந்து பார்த்திங்கன்னா படாத பாடு பட்டிருப்பீங்க. அஷ்டம சனியில் மிதுன ராசிகள் படாத பாடு பட்டிருப்பீங்க. இனி என்னென்ன நடக்கும் உங்கள் வாழ்க்கையில், என்ன தசாபுத்தி போகுது, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கீங்க. நீங்கள் மிதுன ராசி thiruvathirai நட்சத்திரமா, mirugasirisham நட்சத்திரமா, இல்லை punarpoosam நட்சத்திரமா, என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க அது பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். முக்கியமாக சொல்லப்போனால் அவங்க என்ன வயசில் இருக்கீங்க, என்ன ஏஜில் இருக்கீங்க, வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும், சில அனுபவங்கள் கிடைக்கும், உங்களை சுற்றி சில விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ உங்கள் ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகங்களோட கண்ட்ரோலில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது, இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து, உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, இனிமேல் என்னென்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா, வேலைக்கு தான் போகணுமா, வெளிநாடு போகலாமா, இல்லை இங்கேயே உள்நாட்டில் தான் செட்டில் ஆவீங்களா, வேலை இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, வேலையை சேஞ்ச் பண்ணலாமா வேண்டாமா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், எந்த திசையில் நீங்கள் வீடு அமைச்சா உங்களுக்கு எப்போ எது நல்லாயிருக்கும், உங்கள் லக்கி கலர் என்ன, லக்கி நம்பர் என்ன, உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.